முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவனுடைய மூத்த மகள் இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவாவினுடைய பேர் வந்து சாமித்திரி ரம்புக்வெல. ஏன் கைது செய்யப்பட்டவான்னு சொன்னா, அவாவினுடைய வங்கி கணக்கில் வந்து 3 கோடி ரூபாய் இருந்திருக்குது. அப்ப லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கேட்டது, இந்த 3 கோடி ரூபாய் எங்கிருந்து வந்து என்று சொல்லி அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லல. எனவே உங்களுக்கு தெரியும், கெஹலிய ரம்புக்வெல அவர்களுடைய குடும்பத்தில் வந்து ஒருத்தர் கூட மிச்சம் இல்லை, எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எல்லார் மேலேயும் வழக்கு இருக்குது, எல்லார் மேலேயும் விசாரணைகள் போய்க்கொண்டே இருக்குது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு அவருடைய மூத்த மகள் கூட விசாரணை அழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு இன்று மாலை அளவில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப அந்த வழக்கு வந்து எவ்வளவு பாரதூரமானதுன்றதை இதை வச்சே நாங்கள் ஊகிக்க முடியும். எனவே விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இதே சாமித்திரி ரம்புக்வெல அவர்கள் கடந்த வருடம் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். பிறகு இன்றைக்கு மறுபடியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கண்டிக்கான தன்னுடைய பயணத்தை இன்று மேற்கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். அவர் எதுக்காக கண்டிக்கு போனவர் என்று சொன்னால், டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீட்டு திட்டங்களை வழங்குவதற்கான ஆரம்ப நிகழ்வு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், தெரிவு செய்யப்பட்ட 150 பயனாளிகளுக்கு ஜனாதிபதி அவர்களுடைய கையால் இன்று இழப்பீடு வழங்கப்பட்டது. ஏனையவர்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படும் என்று சொல்லி அந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு சுரங்கப்பாதை ஒன்றை அமைப்பதற்கான தொடக்க நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக, அந்த சுரங்கப்பாதை எங்க இருக்குன்னு சொன்னா, கண்டிக்கு போற பிரதான பாதைகள்ல ஒன்று யாழ்ப்பாணம் கண்டி வீதி A9 வீதி. அந்த A9 வீதியில பாத்தீங்கன்னு சொன்னா மகையாவ என்று சொல்லப்படுற இடத்துல ஒரு சுரங்கப்பாதை ஒன்று அமைக்க வேண்டியிருந்தது. எனவே அதற்கான ஒரு அடிக்கல் நாட்டு விழா இன்றைக்கு நடந்தது. அதுல தான் ஜனாதிபதி அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். இந்த சுரங்கப்பாதை வந்து மொத்தம் 700 மில்லியன் ரூபாய் செலவில் வந்து நிர்மாணிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. 273 நாட்கள் தேவைப்படும் அந்த சுரங்கப்பாதையை அமைச்சு முடிக்கிறதுக்கு. எனவே அதனை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கின்றார். அதே வழியில் மற்றொரு நலத்திட்டம் என்னென்று சொன்னால் ஒரு மேம்பாலம் உண்டு. அதற்கான தொடக்க நிகழ்ச்சியும் இன்று இடம்பெற்றது. அதாவது கண்டியில் இருக்கக்கூடிய கட்டம்பே என்று சொல்லப்படுற இடத்துல ஒரு மேம்பாலம். அந்த மேம்பாலத்தினுடைய நீளம் பார்த்தீங்கன்னு சொன்னா 374 மீட்டர் நீளமாம். 374 மீட்டர் பெருந்தொகையான பணச்செலவில், அதாவது 1270 கோடி ரூபாவாம். 1270 கோடி ரூபாய் அவ்வளோ காசையும் வந்து இலங்கை அரசாங்கமே கொடுக்குது, அரசாங்கத்தினுடைய செலவில். இதே பாலத்தை வந்து இதே மேம்பாலத்தை கட்டுறதுக்கு வந்து 2021ஆம் ஆண்டுல ஒரு முயற்சி ஒன்று எடுக்கப்பட்டது. அதுக்கு வந்து ஹங்கேரி நாட்டு அரசாங்கம் வந்து நிதியுதவி கொடுக்கறதுக்கு ஓம் என்று சொல்லியிருந்தவே. எவ்வளோன்னு சொன்னா 1400 கோடி ரூபாய். அப்ப 1400 கோடி ரூபாய். அதுக்கு பிறகு நாட்டில் என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடந்ததுன்னு சொல்லி உங்களை எல்லாருக்குமே தெரியும். அதால வந்து அந்த திட்டம் அப்படியே கைவிடப்பட்டிருந்தது. ஹங்கேரி அரசாங்கமும் பிறகு காசு கொடுக்கல. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கை அரசாங்கம் தன்னுடைய சொந்த காசுல வந்து 1270 கோடி ரூபாவை போட்டு இந்த கட்டம்பே பகுதியில் 374 மீட்டர் நீளமான இந்த மேம்பாலத்தை அமைக்கிற பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 22 மாதங்கள் செல்லும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மகாவலி கங்கைக்கு மேலாக இந்த மேம்பாலம் அமைக்கப்பட்டு போக்குவரத்துகள் மிகவும் இலகுவாக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியான நிகழ்ச்சி திட்டங்களில் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கலந்து கொண்டுள்ளார். வெளிநாடுகளில் இருந்து போதைப் பொருட்களை கொண்டு வந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பிடிவர்றாக்களை வந்து ஒரு காலத்திலேயே திருத்த முடியான்னு சொல்லி நாங்கள் அடிக்கடி செய்திகளில் சொல்லி கொண்டு வர நாங்கள். அப்போ 2-3 நாளாக ஒருத்தரும் பிடிபட்ட மாதிரி தகவல் ஒன்றும் பெரியல. ஒருத்தரும் போதைப் பொருளை கொண்டு வந்து கட்டுநாயக்கால மாட்டுப்பட்ட மாதிரி எந்த ஒரு தகவலும் பெரியல. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறையை வந்து இருக்கக்கூடாதுக்காக அந்த குறையை நிவர்த்தி செய்யும் முகமாக ஒருத்தர் வந்து பிடிபட்டிருக்கார். எங்கேருந்து வந்துக்காருன்னு சொன்னால் அபுதாபியிலேருந்து வந்துக்கார். இன்றைக்கு காலமே 8:20 வந்து லேண்ட் ஆகியிருக்கார். எங்கிருந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தவர் சொன்னா தாய்லாந்தினுடைய பேங்காக் நகரத்திலிருந்து ஆரம்பிச்சு அபுதாபிக்கு போய் அபுதாபியிலேருந்து இலங்கைக்கு வந்திருக்கார். விரைக்குள்ள சும்மா வராமல் 4,64,20,000 ரூபா பெறுமதியான குஷ் போதைப் பொருளை கொண்டு வந்திருக்கார். 4 பார்சல்ல, இப்ப நீங்க படத்துல பாக்குற மாதிரி 4 பார்சல்ல கொண்டு வந்திருக்கார் இவ்வளவு பெருந்தொகையான பெறுமதி உள்ள குஷ் போதைப் பொருளை. எனவே கட்டுநாயக்கா விமான நிலைய அதிகாரிகள் அவரை கைது செய்திருக்கிறார்கள். கொழும்பு 13 பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய நபராம், ஒரு வர்த்தகத்தில் ஈடுபடுற நபராம், அடிக்கடி வெளிநாடுகளுக்கு போயிட்டு போயிட்டு வந்து கொண்டே இருப்பாராம். அப்ப அப்படி போயிட்டு போயிட்டு நான் நினைக்கிறேன் ட்ரையல் பார்த்துட்டு வர போறதுக்கு எத்தனை மணிக்கு வந்தால் அதிகாரிகள் நிற்க மாட்டேன், எப்படி கொண்டு வரலாம் என்று சொல்லி கடைசியாக இன்றைக்கு கொண்டு வந்து பிடிபட்டுக்கார். 4,64,20,000 ரூபா. எனவே ஒன்றுமே செய்ய முடியாது. இலங்கையினுடைய வரலாற்றில் முதல் முறையாக இன்றைக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அது என்ன சம்பவம் என்று சொன்னா, நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. இலங்கையினுடைய வரலாற்றில் முதலாவது பெண் கணக்காய்வாளர் நாயகம் நியமிக்கப்பட்டிருந்தவா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பெண் சாரதிகள் இலங்கையினுடைய வரலாற்றில் முதல் முறையாக இலங்கை போக்குவரத்து சபைக்கு பெண் சாரதிகள் 20 பேருக்கு இன்றைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், அரசாங்கம் ஏற்கனவே அறிவிச்சிருந்தது பெண்களை வந்து உள்வாங்குறேன்னு சொல்லி, சாரதி பணிகளுக்கு பெண்களை உள்வாங்குறேன்னு சொல்லி. அந்த அடிப்படையில் பெண்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு பயிற்சி எல்லாம் கொடுக்கப்பட்டு இன்றைக்கு 20 பேருக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. எங்க நடந்திருக்குன்னு சொன்னா மா கும்பர என்று சொல்லப்படுற இடத்துல வந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற்று 20 பெண் சாரதிகளுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதோட அவர்களுக்கு வந்து ஒரு சீருடை யூனிஃபார்ம் ஒன்றும் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற மாதிரி இந்த சிவப்பு கலர் யூனிஃபார்ம் தான். எனவே இந்த யூனிஃபார்ம்ல நீங்கள் யாரையாவது கண்டீங்கன்னு சொன்னால் பேருந்து சாரதிகள் என்று சொல்லி நினைக்க வேண்டியதுதான். இந்த நிகழ்ச்சியில வந்து யார் யார் கலந்து கொண்டவை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, பிரதி அமைச்சர் கௌசல்யா ஆரியரத்ன அவ கலந்து கொண்டிருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் சமன்மலி குணசிங்க கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல இலங்கை போக்குவரத்து சபையினுடைய தலைவரும் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி மாகும்பர பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. மிக விரைவில் இன்னும் நிறைய பேருக்கான அப்பாயின்மெண்ட் லெட்டர்ஸ் வந்து வழங்கப்படும் என்று சொல்லியும், நாட்டினுடைய சகல பகுதிகளிலும் பெண் சாரதிகள் பணிக்கு அமர்த்தப்படுவார்கள் எனவும் சொல்லப்படுகிறது.
வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். நேற்று வந்து பெண் கணக்காய்வாளர் நாயகம் நியமிக்கப்படுறா. இன்றைக்கு வந்து பெண் சாரதிகளுக்கு வந்து நியமன கடிதங்கள் வழங்கப்படுது. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்கள் இரவில் வேலை செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டு அதற்கான ஒரு சிறப்பு வர்த்தமானி வெளியிடப்பட்டது. இப்படி பெண்களுக்கு வந்து கூடுதலான முக்கியத்துவம் வந்து அண்மை காலமாக கொடுக்கப்பட்டு கொண்டு வர்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நல்ல விஷயம். வவுனியாவில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தொன்றில் பாடசாலை மாணவன் ஒருவர் கொல்லப்பட்ட துயரமான சம்பவம் பதிவாகி இருக்கிறது. வவுனியா வாரிக்குட்டியூர் பகுதியில் நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதாவது இரண்டு மாணவர்கள் ஒரு மோட்டார் சைக்கிளில் போயிருக்கணும். வேகமாக போய் கண்ட்ரோல் இல்லாமல் போனதன் காரணமாக அருகில் இருந்த ஒரு மரத்தோட போய் மோதியதன் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டு அதிலே ஒரு மாணவன் உயிரிழந்திருக்கிறார். மற்ற மாணவன் வந்து படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். உயிரிழந்த மாணவனுக்கு வந்து 16 வயசு. அவருடைய பேர் வந்து சிவகுமார் கரிஷ்ணன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த மாணவனுடைய உயிரிழப்பு அப்பகுதி மக்கள் மத்தியில் மிகுந்த துயரத்தை உருவாக்கியுள்ளது. சட்டவிரோதமாக மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் ஒன்று போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த டிப்பர் வாகனத்தினுடைய சாரதியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் நேற்று வியாழக்கிழமை பின்னேரம் நடந்திருக்கு. எங்கே என்று சொன்னால் பருத்தித்துறை பகுதியில். பருத்தித்துறை போலீஸுக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்கிது. அப்பகுதியில் இருக்கக்கூடிய கற்கோவளம் இருக்குது தானே, கற்கோவளத்தில் வந்து ஒரு டிப்பரை பார்க் பண்ணி விட்டுட்டு கள்ள மணல் ஏற்றப்படுதுன்னு சொல்லி பருத்தித்துறை போலீஸுக்கு வந்து தகவல் கிடைச்சோடனே போலீஸ் அங்கே போய் பார்த்தா ஒரு டிப்பர் ஒன்று நிற்கிது கள்ள மணல் ஏற்றி கொண்டு. அப்போ போலீஸை கண்டுட்டு டிப்பர் சாரதி என்ன செய்கிறார், உடனே டிப்பரை எடுத்துக்கொண்டு வேகமாக போயிருக்கார் அடிச்சு பிச்சு கொண்டு. அப்போ போலீஸ் வந்து பின்னாலேயே துரத்தி கொண்டு போயிருக்குது. துரத்தி கொண்டு போய் கொஞ்சம் தூரம் கழிச்சு வேற ஒரு இடத்துல வச்சு அவர் மடக்கி பிடிபட்டிருக்கிறார். டிப்பர் வாகனம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது பருத்தித்துறை போலீஸால. அந்த சாரதி வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் வந்து மிக விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பருத்தித்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம், சிராந்தி ராஜபக்ச வந்து நிதியியல் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு விசாரணைக்கு போனவா தானே, அது சம்பந்தமாக வரையப்பட்டிருக்கிற ஒரு கருத்தோவியம். இதுல வந்து ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் வந்து விசாரிக்கிறார், குற்றப்புலனாய்வு பிரிவு உத்தியோகத்தர் வந்து விசாரிக்கிறார். அந்த ஒரு போர்ட்ல வந்து 1ல இருந்து 9 வரைக்கும் எழுதப்பட்டிருக்கிறது, நம்பர் போடப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா சிராந்தி ராஜபக்ச இருக்கிறா, கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறா. ஏன் சொல்லுங்க பாப்போம், அவ தான் எல்லாத்தையும் பாடமாக்கி கொண்டு வந்தவா, எனவே கண்ணை மூடிக்கொண்டே பதில் சொல்லலாம் என்று சொல்லி அப்ப அந்த சிஐடி ஆபீசர் வந்து அந்த வி என்ற அந்த எழுத்தை காட்டி இது என்னன்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு வந்து வி என்றா என்னன்னு கேட்டா வி என்று தானே சொல்லணும். அதுக்கு இவா சொல்றா 2 2 2 2 2 2, அதாவது 9 தரம் 2 என்று சொல்லி போட்டு அதுக்கு பிறகு வி என்று சொல்றா. ஏன் சொல்லுங்க அப்படி சொல்றா, அதைத்தானே அவ பாடமாக்கி கொண்டு வந்தவா, என்னத்தை பாடமாக்கி கொண்டு வந்தவா அதைத்தானே ஒப்புவிக்கணும் என்று சொல்லி மஹிந்த ராஜபக்ச சொல்லித்தான் அனுப்பினவர். தேவையில்லாத கதையெல்லாம் கேட்கக்கூடாது.
எப்படி கேட்கணுமோ அதுக்கு இதைத்தான் பதில் சொல்லணும்னு சொல்லி சொல்லி ட்ரெயின் பண்ணி தான் அனுப்பி விட்டுருந்தவர். ஏன் இந்த நம்பரை சொல்ல வேண்டி வந்தேன்னு சொன்னா, அந்த 2015ஆம் ஆண்டு வங்கி கணக்கு திறக்கைக்குள்ள, சிரெலிய வங்கி கணக்கு திறக்கைக்குள்ள இவாவினுடைய அடையாள அட்டை இலக்கம் போடத்தானே வேணும் அந்த ஃபோமில். அதில் வந்து உண்மையான அடையாள அட்டை இலக்கத்தை போடாமல் சும்மா கண்ணை மூடிக்கொண்டு 2222 என்று சொல்லி 9 போட்டுட்டு பக்கத்தில் வி என்று போட்டிருந்தவா. அப்படி இங்கேயும் போடலாமா? எனவே அவ்வளோ மோசடி. எனவே அந்த ஞாபகத்தில் வந்து அப்படி எப்படி சொல்லி விட்டுக்கா, கண்ணை மூடிக்கொண்டு சொல்றா என்றதான் இந்த ஒரு கருத்தோவியம். எனவே இப்படி இருக்குது நிலைமை. இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.